கொஞ்சம் கொஞ்சம் ஃப்ரீயா விடுங்க. அண்ணா கொஞ்சம் ஃப்ரீயா விடுங்க. அவங்க ஃப்ரீயா விடுங்க. கீழே கீழே அப்படியே அப்படியே போ, அப்படியே போட்டுமா.
வராங்க வராங்க வராங்க.
கீழே போடுங்க, கீழே போடுங்க.
கீழே பூ போடு, கீழே போட்டுருங்க, கீழே போட்டுருங்க, கீழே போடுங்க, கீழே போடுங்க.
வெற்றி வேட்பாளர் மருத்துவர் ஐயாவுடைய இதயத்தின் முன்காக இடம்பெற்றிருக்கின்ற வேட்பாளர், பாரதிய ஜனதா கட்சியினுடைய வேட்பாளர், நம்மளுடைய வெற்றி வேட்பாளர், தமிழ் மாநில காங்கிரஸ் டிடிவி தினகரனுடைய ஆதரவு பெற்ற வேட்பாளர்.
கீழே போடுங்க, கீழே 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 போடுங்க.
நம்மளுடைய வெற்றி வேட்பாளர்
எடுத்துக்கிட்டே போட்டோம், எடுத்துக்கிட்டே
வேட்பாளரை பாருங்கள். மூன்று வேட்பாளரை பாருங்கள். மத்திய அரசாங்க திட்டத்தை மத்திய அரசாங்க திட்டத்தை மேட்டூர் தொகுதிக்கும் மேச்சேரி ஒன்றியத்திற்கும் இந்த பெண்கள் நல்ல திட்டத்தையும் கொண்டு வர வேண்டும் சொல்லி வாக்கு கேட்க வந்திருக்கின்றார்கள். நீங்க எல்லாம் மூன்றாண்டு காலத்துக்கு முன்பாக இதே எனக்கு வாக்களித்தீர்கள், வெற்றி பெற்றோம். மேச்சேரி ஒன்றியத்திற்கு உழவர் சந்தை கொண்டு வந்திருக்கோம். போத போத வாங்க, மேல வாங்க, வேட்பாளர் மேல வரட்டும். நம்மளுடைய வெற்றி வேட்பாளர் அவர்கள் மேச்சேரி சாமராஜபேட்டையில் மக்கள் வெள்ளத்தில் மிதந்து கொண்டிருக்கின்றார்கள். பண்பான வேட்பாளர் அவர் உங்களிடம் வாக்குகள் கேட்டு வெற்றி பெற செய்ய வேண்டும் என்று கேட்க வந்திருக்கின்றார்கள். ஒரு பெண் வேட்பாளர் தருமபுரியில் இதுவரைக்கும் பெண் எம்பி இல்லாத நிலை இருக்கின்றது. படித்தவர், பண்பாளர், அறிவாளர். இந்த பகுதியில் அண்ணன் அன்புமணியினுடைய மனைவி, ஐயாவுடைய மருமகள், நம் மோடியுடைய ஆதரவு பெற்றவர். பெப்பூர் டு பவானி ரோடு போட்டிருக்கிறோம். மேச்சேரியை தனி தாலுக்கா ஆக்க போறோம். நம்முடைய வெற்றி வேட்பாளர் அவர்கள் உங்களுடைய வாக்குகளை இப்போது கேட்பாங்க. நல்ல வேட்பாளர், ஒரு பெண் வேட்பாளர், படித்தவர், பண்புள்ளவர். அவர் உங்களுக்கு உடம்பு சரியில்லை இருந்தாலும் எங்க மக்களை ஓட்டு கேட்க போறோம்னு சொல்லி பண்ணிருக்காங்க. அவங்க இப்ப ஓட்டு கேட்க போறாங்க. நம்ம நம்ம இறங்கி போறோம். இறங்கி.
சாம்ராஜ்பேட்டை பகுதியிலிருந்து வந்திருக்கக்கூடிய சாம்ராஜ்பேட்டை பகுதியிலிருந்து வந்திருக்கக்கூடிய அனைத்து சகோதர சகோதரிகளுக்கு வணக்கம். இவ்வளவு எழுச்சியான ஒரு வரவேற்பு, இவ்வளவு மகளிர் வந்தது எனக்கு ரொம்ப சந்தோஷம். உங்களை எல்லாம் பார்த்ததில் மகிழ்ச்சி. அதனால ஒரு ஒருத்தர் தனியா பார்க்கணும்னு பார்த்தேன், கடைசியில அந்த பக்கம் வர முடியல, பார்க்க முடியல உங்களை. நன்றி நன்றி. ஆளை எடுத்ததுக்கும் பூ போட்டதுக்கும். பூவெல்லாம் வாங்கி கொடுத்துட்டு போடாதீங்க போடாதீங்கன்றாங்க. பூவெல்லாம் கொண்டு கொடுத்துட்டு மேல போட்டு கீழே போடுங்கன்றாங்க. போ எனக்கு போட்டா உங்களை பார்க்க முடியல, பூ வந்து கண்ணுல விழுதுதான், கண்ணு மூடிக்கிறேன்னா பாக்குறதுக்கு தான் வந்தேன், அதனாலதான் சொன்னேன், வேற ஒன்றும் இல்லை. அன்னைக்கு இவ்வளவு வெயில்லையும் இவ்வளவு பேர் வந்தது எனக்கு ஆதரவு தெரிவிக்க வேண்டும். ஏன்னா எல்லாம் சொல்லியிருப்பாங்க இந்த பகுதியில ஒரு பெண் வேட்பாளர் போட்டி போடுறாங்கன்னா, அதுக்காக தான் இவ்வளவு மகளிர் ஆசையா வந்திருக்கிறீங்க. வந்து எனக்கு ஆதரவு தெரிவிக்கணும். சௌமியா அன்புமணி வந்து வந்திருக்காங்க, அவங்க நம்ம சகோதரி போல, உங்களுக்கு ஆதரவு தெரிவிக்கணும். நீங்க வந்தது நான் ரொம்ப பெருமையா நினைக்கிறேன்னா, எவ்வளவு வேலை இருக்கோ எல்லாத்தையும் விட்டுட்டு நீங்க எனக்கு ஆதரவு தெரிவிப்பதற்காக வாழ்த்து சொல்றதுக்காக வந்திருக்கீங்க. ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த பகுதி பிரச்சனைகள்லாம் எனக்கு அண்ணெல்லாம் இப்ப பேசினாரு, எம்எல்ஏ அண்ணெல்லாம் பேசினாரு, எங்க சகோதரர்களா இருக்கிறாங்க. ஐயாவுடைய ஆசி பெற்ற வேட்பாளராகவும் மாண்புமிகு பாரத பிரதமர் ஆசி பெற்ற வேட்பாளராகவும் இங்க இருக்கிற எத்தனையோ கூட்டணி கட்சிகள்ல எல்லாம் சகோதரர்கள் வாழ்த்து செய்தி சொல்லிட்டு இருக்காங்க, எல்லாரும் ஆதரவு தெரிவிக்கிறாங்க. நீங்களும் எனக்கு ஆதரவு தெரிவிக்கிறீங்க, ரொம்ப சந்தோஷம். உங்க பகுதியில பட்டா பிரச்சனை சொல்லிட்டு இருந்தாங்க, நிறைய பேருக்கு பட்டா பிரச்சனையா இருக்கு, அதை நம்ம சரி பண்ணி கொடுத்துடலாம் அப்படின்ற மாதிரி கண்டிப்பா அந்த வேலையை நான் பார்த்துட்டு தான் இருப்போம். ஏன்னா ஒரு ஒரு பகுதியில என்ன பிரச்சனைன்னு எழுதி கொடுத்துருவாங்க. அது மட்டும் இல்லாம நானும் பேசுவேன், நிறைய மகளிர்கிட்ட பேசுவாங்க, என்கிட்ட நிறைய விஷயங்களை சொல்றாங்க. அதையெல்லாம் நான் வந்து சரி பண்ணி கொடுக்கறதுக்கு முழு முழு மனசோட நூறு சதவீதம் உழைப்பேன். ஏன்னா நான் என்னை பொறுத்த வரைக்கும் நான் Dharmapuri யில எல்லாம் போகும்போதெல்லாம் அதான் சொல்லுவாங்க. சொன்ன உடனே அதை ஃபாலோ பண்ணுவேன். ஃபாலோ பண்றதுன்னா ஃபோன் போட்டு அன்னைக்கு என்கிட்ட சொன்னாங்களே அது தண்ணி பிரச்சனை தீர்ந்துச்சா, இல்ல பஸ் வரல சொன்னாங்க, பஸ் விட்டுட்டீங்களா, டவர் வரலன்னு சொல்லுவாங்க. சில ஊர்ல எல்லாம் டவர் வராது, அம்மா நாங்க பிஎஸ்என்எல்ல சொல்லிட்டோம் டவரே வரலமான்வாங்க. நான் ஃபாலோ பண்ணுவேன், எல்லாம் ஃபோன் பண்ணி ஃபோன் பண்ணி கேட்பேன். அப்ப நான் என் எம்பி உடைய மனைவி அப்போ ஃபாலோ பண்ண, இப்ப இப்ப அது மாதிரி ஆச்சுன்னா இன்னும் கண்டிப்பா நிறைய அதுக்காகவே வேலை செய்வேன் நானு. நம்ம பிள்ளைங்களோட வருங்காலம் தான் நமக்கு முக்கியம். நம்ம அவங்களுக்கு நல்ல வேலை வாய்ப்பு, நல்ல சுகாதாரம். நம்ம இன்னைக்கு படுற அந்த சின்ன சின்ன கஷ்டங்கள் கூட பசங்க படக்கூடாது. தண்ணி இல்லைன்றதோ, இல்ல நல்ல வேலை கிடைக்கலன்றதோ, படிச்சுட்டு சும்மா இருக்காங்கன்றதோ எதுவுமே இருக்கக்கூடாது. இல்ல அந்த அந்த எந்த ஒரு பிரச்சனையும் பசங்களுக்கு வரக்கூடாது. அவங்க தலைமுறையாவது போராட்டம் இல்லாம, இது இல்ல அது இல்ல, எப்ப பார்த்தாலும் அந்த மாதிரி ஒரு நிறைய பிரச்சனைகள் இருக்குது இல்லையா? ஆஹ் ஆஹ் இங்க வேற இருக்காங்களா, நான் பார்க்கல உங்களை. இப்ப எல்லாமே நம்ம போராட்டம் பண்ணிக்கலாம், தண்ணி இல்ல, சாலை வசதி இல்ல, ரோடு இல்ல, போக்குவரத்து இல்ல. நம்ம பிள்ளைங்களுக்கு அந்த போராட்டம் வராம பாத்துக்குவோம். அதுக்கு ஒரு நல்ல விஷயங்களை செய்யணும். நீங்க வந்து எனக்கு மாம்பழ சின்னத்துல ஓட்டு போட்டு ஆதரவு கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக இதை எல்லாமே நான் எடுத்து செய்வேன். ஏன்னா நான் சின்சியரா தான் சொல்றேன், நூறு சதவீதம் ஹண்ட்ரட் பர்சன்ட் கமிட்மெண்ட் தான். பசுமை தாயகத்துல எங்களுக்கு அப்படிதான் ட்ரைனிங், அது ஒரு என்ஜிஓவா நான் நடத்துறேன். அதுல பாத்தீங்கன்னா எல்லா ஊருக்கும் போவோம். ஆனா நூறு சதவீதம் உழைப்பு இருந்தாதான் அங்கீகாரம் கொடுப்பாங்க. அது பசுமை தாயகத்தை நாங்க பண்ணதுனாலதான் யுனைடெட் நேஷன்ஸ்ல எனக்கு அங்கீகாரம் கொடுத்தாங்க. ஏன்னா ஹண்ட்ரட் சதவீதம் நூறு சதவீதம் கமிட்டடா வேலை செய்வேன். நூறு சதவீதம் நம்ம பிள்ளைங்களுக்காக உழைப்பேன். அவங்களுடைய நல்ல படிப்பு, நல்ல சுகாதாரம், நல்ல வேலை வாய்ப்பு, நல்ல தண்ணி, இதற்காக என்னுடைய உழைப்பு கண்டிப்பாக இருக்கும். நீங்க எனக்கு மாம்பழ சின்னத்துல ஆதரவு கொடுக்கணும்னு வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கின்றேன். அதே போல நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ், அது தந்த சின்னம் தான் மாம்பழம். அவங்க எல்லாருக்கும் தெரியும், எல்லா ஊருக்கும் வருது. இந்த ஊரு அந்த ஊரு வேற வெறும் டவுனு கிராமம் எல்லாம் கிடையாது, எந்த ஊருக்கு யார் ஃபோன் பண்ணாலும் வருது. அந்த மாதிரி நல்ல திட்டங்களை வச்சிருக்கிறோம். எங்களுக்கு வாய்ப்பு கொடுங்க அப்படின்றதான் கேட்கிறோம். இன்னும் நிறைய வளர்ச்சி திட்டங்கள், நீருக்கான திட்டங்கள், நிரந்தர தீர்வு, தண்ணீருக்கான நிரந்தர தீர்வு திட்டங்கள், வளர்ச்சி திட்டங்கள் வச்சிருக்கோம். இந்த பகுதிக்கு வாய்ப்பு கொடுங்க, மாம்பழ சின்னத்துக்கு ஆதரவு கொடுங்கன்னு கேட்டுக்கிறேன். நான் வாக்கு மிஷின் இருக்கும். உங்க பூத்லாம் பக்கம் பக்கமா பக்கமா தான் இருக்குமா? ஆஹ் இங்கதான் இருக்கும். நீங்க போய் போடும்பொழுது இந்த மாதிரி ரெண்டு மிஷின் வச்சிருப்பாங்க, எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷின். ஏன்னா நிறைய பேர் தருமபுரியில் போட்டி போடுறதுனால முதல் ஓட்டிங் ஃபர்ஸ்ட் ஓட்டிங் மிஷின்ல சிக்ஸ்த் சீரியல் நம்பர்ல பார்த்தீங்கன்னா ஆறாவது நம்பர்ல சௌமியா அன்புமணின்னு போட்டிருக்கோம்.
ஏதோ அவ்வளோ லோ பேட்டரி காட்டுது.
அது எதிர்க்க என்னுடைய போட்டோ இருக்கும், மாம்பழ சின்னம் இருக்கும்.
வெடிச்சு கிடிச்சு போயிட போகுதுண்ணா செல்லு.
அந்த சின்னத்தை பக்கத்துல இந்த மாதிரி பட்டன் இருக்கும். கொஞ்சம் சத்தம் வருதுல்லையே, அந்த சத்தம் வர வரைக்கும் போடணும். உங்க எல்லாருக்கும் தெரியும், ஃபர்ஸ்ட் டைம் ஓட்டர்ஸும் தெரியும். ஆஹ் சத்தம் வரலன்னா நம்ம வாக்கு பதிவாகவில்லைன்னு அர்த்தம். நீங்க என் மூஞ்ச மறந்துட்டாலும் மறந்துட்டா மறந்துடுங்க, ஆனா மாம்பழத்தை மறக்காதீங்க. நிறைய நல்ல திட்டங்களை கொடுத்த சின்ன மாம்பழம், நிறைய நல்ல திட்டங்களை கொடுக்க இருக்கிற சின்னமும் மாம்பழம் தான். நிறைய விஷயங்களை பாரத பிரதமர் கிட்டே கேட்டு வாங்கி நல்லது செய்யணும்.
பாலானா கூட வந்துட்டு எதுக்கு?
நான் ரொம்ப ஆர்வமா வரேன். எனக்கு வாய்ப்பு கொடுங்க, மாம்பழ சின்னத்துக்கு ஓட்டு கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நமது சின்னம், நமது சின்னம், வெற்றியின் சின்னம், மகளிரின் சின்னம், இளைஞர்களின் சின்னம். நன்றி, நன்றி.